என்னைய போய் ஒரு தவறான பொண்ணுன்னு தப்பான ஆதாரங்கள்லாம் காட்டிக்கிட்டு என்னைய க கதற கதற.
நடிகை Vijayalakshmi நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் SEEMAN ஐ கடுமையாக தாக்கி பேசி வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உங்களுக்கு என்ன ஆச்சு மிஸ்டர் SEEMAN? ஏன் எல்லாம் இப்படி தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்னோட விஷயத்துலையும் நீங்கள் இப்படி தான் பண்ணீங்க. நீ தான் என்னோட மனைவி, ஆமாம் நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னைய பற்றி இனிமேல் தப்பாக பேசாத, நம்ம சமாதானமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் மதுரை செல்வம் வச்சு பேச்சுவார்த்தை பண்ணீங்க. மாதம் மாதம் நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன், ஏன்னா நீ வெளியில் போய் கஷ்டம்லாம் படாத, வீட்டிலே இருந்து உங்கள் அக்காவை பார்த்துக்கோ, எம்பி எலெக்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் நானே உன்னை சென்னைக்கு கூப்பிட்டுக்கிறேன், இப்போ எங்கள் கைல்வெளி குடும்பம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் எல்லாத்தையும் சொன்னீங்க. சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னிச்சு விட்டுட்டு நான் நீ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணீங்களோ, நீங்கள் ஒரு டார்ச்சர் பண்ணீங்க வீடியோஸ் கேட்டுக்கிட்டு, அந்த மதுரை செல்வம் ஒரு டார்ச்சர் பண்ணான், கடைசியில் அவன் என்னென்ன டார்ச்சர் பண்ணுறான்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆமாம் நான் தான் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆமாம் நான் தான் அவளோட புருஷன் அப்படின்னு சொல்லாமல் என்னைய போய் ஒரு தவறான பொண்ணுன்னு தப்பான ஆதாரங்கள்லாம் காட்டிக்கிட்டு என்னைய க கதற கதற வச்சு பெங்களூர் அனுப்பிச்சிங்க. இன்னைக்கு அதே தப்பை தானே நீங்கள் வந்து பெரிய பெரிய தலைவர்களோட விஷயத்துலையும் பண்ணிட்டு இருக்கீங்க SEEMAN. கலைஞர் அவர்களை பற்றி கொச்சையாக பேசுனீங்க, பெரியார் அவர்களை பற்றி த கொச்சையாக பேசுகிறீங்க. இன்னைக்கு அந்த பெரியார் இயக்கத்துக்காரங்க எல்லாருமே என்னோட குடும்பம், எல்லாரும் நீங்கள் எனக்கு பண்ணியிருக்கிற துரோகத்துக்கு எல்லாரும் எனக்காக குரல் கொடுத்துருக்குற தம்பிங்க. அது கரிகாலன் தம்பியாக இருக்கட்டும், புரூட்டஸ் தம்பியாக இருக்கட்டும், மனோஜ் தம்பியாக இருக்கட்டும், எல்லாருமே என்னோட குடும்பம். இன்னைக்கு அவங்களையும் சமாதானப்படுத்தணும், உங்களையும் நாலு வார்த்தை கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது நல்லதில்லை SEEMAN. உங்களுக்கு நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை சரியில்லை. ஏற்கனவே என்னோட பாவம் பெரிய பாவத்தை நீங்கள் கட்டிட்டு சீரழிஞ்சு போக போறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, பெங்களூர்ல ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கேன். என் உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப குறைஞ்சி போய் அதுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்ததான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ஜரி ஒன்று நடக்க போகுது, அதை நோக்கி என்னோட பயணம் போயிட்டுருக்கு. ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லணுன்னே தெரியல. தயவு செஞ்சு தமிழ்நாடை நிம்மதியாக இருக்க விடுங்க SEEMAN, தயவு செஞ்சு நிம்மதியாக இருக்க விடுங்க. நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி கதற கதற தமிழ்நாடை கொந்தளிக்க வைக்க வைக்க அது உங்களுக்கு நல்லது பண்ண போதில்ல. எந்த ஏவிஎம் சுடுகாடுலேருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அதே ஏவிஎம் சுடுகாடுக்கு மீண்டும் போயிடாதீங்க. ஓகே, தயவு செஞ்சு மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தப்பு தப்பாக எல்லாரையும் அசிங்கமாக பேசுறது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க SEEMAN. அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் உருப்படுவீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.